கைஸ் வணக்கம், நான் உங்கள் கௌதம் கணாம் ஃப்ரம் ரைடர்ஸ் பிந்தாபாத். நம்ம ஷோரூம் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் அவினாசியில் குறும்பபாளையத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கும் அவினாசி திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, ஜஸ்ட் வந்து நீங்கள் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து திருப்பூர்லேருந்து அவினாசி ஜஸ்ட் ஒரு 4 கிலோமீட்டர்ஸில் குறும்பபாளையம் அப்படின்றது லொக்கேட் ஆயிருக்கு. ஆப்போசிட் நயரா பெட்ரோல் பங்க் இருக்குது. ஸோ வந்து லாஸ்ட் வீக் நம்ம வந்து ஒரு இண்டிகா வீடியோ போட்டிருந்தோம். உண்மையிலேயே வந்து ரொம்ப நான் எதிர்பார்க்கலைங்க, அவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கல. நான் ஒரு 300+ என்கொயரி இருந்துச்சு அந்த வண்டிக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வண்டி போட்டால் அன்றைக்கி ஈவினிங் அட்வான்ஸ் ஆயிருச்சு. அடுத்த நாள் காலையில் வந்து ஏகப்பட்ட என்கொயரி இருந்துச்சு. ஸோ அதில் ஃபில்டர் பண்ணி இப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 கஸ்டமர் இப்போ நம்மள்ட்ட ரெடியாக இருக்காங்க. நீங்கள் அடுத்து ஒரு வண்டி போடுங்க, குவாலிட்டியாக வண்டி நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உண்மையிலேயே வந்து நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்பவே நன்றி, ரொம்பவே ஹாப்பி. நம்ம போடக்கூடிய வண்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். நம்மளோட 3 செக் பாயிண்ட் செக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நிறைய கஸ்டமர் வந்து கமெண்ட்டில் பண்ணியிருந்தீங்க, எப்படி நீங்கள் எல்லா டீலர் மாதிரி தான் நீங்களும் கொடுக்குறீங்க, நீங்கள் என்ன டிஃப்ரெண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. எப்பயுமே வந்து பார்த்தீங்களாக்கும் மிளகு தேயிலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம வந்து first quality, second quality, third குவாலிட்டின்னு இருக்கும். ஸோ ஃபஸ்ட் குவாலிட்டி எல்லாமே வந்து ஃபாரின் போயிடுது, செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் நம்மளோட கண்ட்ரியோட நிலமை. பட் நான் இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்களாக்கும், காரில் இதே 2005, 2006, 2010 வண்டிலாம் வந்து பார்த்தீங்களாக்கும் ஒரு ஓனர் ரெண்டு ஓனர் ஃபஸ்ட் கிளாஸாக மெயின் பண்ணுற கஸ்டமரும் இருக்காங்க. அதே 2019, 20 காரை கொண்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணி வண்டி கசகசன் டேமேஜ் ஆக்கி ஃபுல்லாக ரீப்ளேஸ் பண்ணுற கஸ்டமர் இருக்காங்க. ஸோ வந்து நம்ம வந்து எப்படின்னா நல்ல வண்டியாக தேடி கண்டுபிடிச்சி வண்டி எடுத்து அந்த வண்டியை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகும், ஓகே இந்த வண்டி நம்மளுக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீல் ஆகும். அந்த மாதிரி வண்டி தான் இந்த வாரம் வந்துருக்கு. ஸோ இந்த மாடல் வந்து பார்த்தீங்களாக்கும் டாடா இண்டிகோ ECS variant சொல்லுவாங்க உங்களுக்கு. இது ஒரு அருமையான வண்டி, கோயம்புத்தூர் நம்பர், 2007 மாடலுங்க, ரெண்டே ஓனர்ஷிப்பில் தான் இருக்குது. 2027 வரைக்கும் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் நம்ம கனெக்ட் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பாருங்கள், வண்டி வேறு லெவலில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த வண்டி ஒரிஜினாலிட்டி ஒரிஜினாலிட்டி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஒரிஜினாலிட்டியான வண்டி, எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. உண்மையிலேயே வந்து ஒரு வண்டி நீங்கள் யூஸ்டு காரில் பார்க்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு பயத்தோடு தான் போவீங்க. ஸோ அந்த பயமே இல்லாமல் நம்ம ஷோரூம் தைரியமாக வரலாம். ஏன்னா உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம வந்து இந்த இதை தான் ஃபஸ்ட்டு வண்டி போடலை, நம்ம நிறைய கார்ஸ் கொடுத்துருக்கோம், நிறைய கார்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். யூஸ்டு கார்ஸில் லோ பட்ஜெட்லேருந்து ஹையர் அண்ட் மாடல் வரைக்கும் எல்லாமே தெளிவாக பண்ணிகிட்டு இருக்கோம், குவாலிட்டியாக பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ வந்து நீங்கள் பயப்படவே தேவையே இல்லை. நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு காருமே வந்து கஸ்டமருக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேஷனாக இருக்கும், அவ்வளோ குவாலிட்டியாக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதே வகையில் இந்த காரையும் பாருங்கள், இண்டிகோ ECS variant TDI engine வந்துடும் உங்களுக்கு. 4 டயருமே புது டயர் தான் போட்டிருக்காங்க. 85% டயர் இருக்குது, 4 டயருமே ஒரிஜினல் டயரு. உங்களுக்கு மிரர்லேருந்து பாடியோட பெயிண்ட்லேருந்து வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே வேறு லெவலில் இருக்குங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது, தெளிவான ஒரு கண்டிஷனில் இருக்குது. உண்மையிலே ஒரு ஒரிஜினாலிட்டியான வண்டி வேணுன்றவங்களுக்கு, ஒரு 5 பேர் 6 பேர் இருக்கக்கூடிய ஃபேமிலிக்கு நல்ல லாங் ட்ராவல் போகிறதுக்கு செடான் டைப்பில் டிக்கி ஸ்பேஸ், இந்த வண்டியோட டிக்கி ஸ்பேஸை பாருங்க, அவ்வளோ அதிகமாக இருக்குது டிக்கி ஸ்பேஸு.
ஸோ நல்ல ஒரு லாங் ட்ராவல் போகிறதுக்கு நல்ல ஒரு பெரிய டிக்கி ஸ்பேஸோடு இருந்த வண்டி இருக்குது. ஸோ நல்ல நிறைய லக்கேஜ் நீங்கள் எடுத்து கொண்டு போகலாம். ஸோ பயப்படவே தேவையில்ல. ஒரு அருமையான வண்டி. 20+ மைலேஜ் கொடுக்குன்றாங்க கஸ்டமர். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரியும், எப்பயுமே இண்டிகாவும் சரி இண்டிகோவும் சரி 20+ மைலேஜ் கொடுக்கும். நான் வண்டியோட இன்ஜின் எப்பயும் போல தான் இன்ஜின் எல்லாமே நான் செக் பண்ணுறேன் தரவா. வண்டியில் சென்ட்ரல் லாக்கோட தான் இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. ஒரிஜினல் சென்ட்ரல் லாக் இப்போ தான் போட்டிருக்காங்க. ஸோ ஒரு குவாலிட்டியான வண்டி, சென்ட்ரல் லாக் ஆயிருச்சு, தெளிவாக இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ நான் சென்ட்ரல் லாக் ஓப்பன் பண்ணிட்டேன். வண்டியை இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். அந்த வண்டியோட இன்ஜின் சவுண்டை வச்சு நீங்களே சொல்லுவீங்க வண்டி எந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டின்னு சொல்லிட்டு. நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள். Just one click, just ஒரே ஒரு செல்ஃபில் வண்டி ஸ்டார்ட் ஆயிரும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. புது பேட்டரி தான் போட்டிருக்காங்க. நான் இப்போ வந்து பேண்ட் ஓப்பன் பண்ணுறேன். எப்பயுமே சரி இந்த இண்டிகா இண்டிகோ டீசலில் எந்த டீலர்ஷிப்லையும் சரி, தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த ஏரியாவுக்கு போனாலும் சரி, ஒரு வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னா டீசல் வண்டியில் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது வண்டியோட இன்ஜின் லைஃப் எப்படி இருக்குன்னு பார்க்குறது தான். ஸோ பேட்டரி நல்லா இருக்குது. இப்போ நான் ஆயில் கேஜை ரிமூவ் பண்ணுறேன். ஸோ ஆயில் தெறிக்கிறது, செய்கிறது, புகை வர்றது அந்த மாதிரி எந்த வேலையுமே இருக்காது. வண்டி 100% குவாலிட்டியாக இருக்கும். ஸோ நீங்கள் பயப்படவே தேவையில்லை. வண்டி ஒரிஜினாலிட்டியாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க. இந்த வண்டியோட இன்டீரியர், இந்த வண்டியோட இன்ஜின் ரூமை பார்த்தாலே உங்களுக்கே ஒரு ஐடியா வந்துடும், ஓ வண்டி நல்லா தான் இருக்குது அப்படின்ற அளவுக்கு ஒரு குவாலிட்டி இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த வண்டி உங்களுக்கு பிடிக்கும். வண்டியில் ஆயில் தள்ளுறது செய்யறது இந்த மாதிரி எந்த வேலையுமே இருக்காது. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. புது பேட்டரி தான் போட்டிருக்காங்க, ஆம்ரான் பேட்டரி. ஸோ நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இன்ஜின் 100% குவாலிட்டியாக இருக்கும். அதே மாதிரி ஜஸ்ட்டு ஒரே ஒரு கிளிக்கில் ஏசி அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். ஏசி உண்மையிலே அவ்வளோ கூலிங்காக இருக்குங்க. ஜஸ்ட் இது வீடியோவில் தெரியாது, கம்பல்சரி நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஏசியோட ஒரு குவாலிட்டி உங்களுக்கே புரியும். ஜஸ்ட் ஒரு கிளிக்கு தான், அவ்வளோதான். இங்கே பாருங்க எவ்வளோ கூலிங் இருக்குன்னு, அவ்வளோ பிரமாதமாக இருக்குது கூலிங்கு. ஸோ நல்லா இருக்குது. வெறும் 92,000 கிலோமீட்டர் தான் வண்டி இப்போ வரைக்கும் ஓடி இருக்குது. ஸோ எல்லா ஆப்ஷனுமே வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. வெறும் 92,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. ஸோ வந்து எல்லாமே நீட்டாக இருக்குது. வண்டியில் எந்த ஸ்பேருமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. ஸோ வந்து இந்த கௌதம் குணாவை நீங்கள் நம்புறீங்க, நல்ல ஒரு வண்டி தேடிட்டு இருக்கீங்க, அது டீசல் வண்டி தான் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்றவங்களுக்கு உண்மையிலே இந்த வண்டி பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, டயர் கண்டிஷன் நாலுமே நல்லா இருக்குது. ஒரிஜினல் பாடி, இன்ஜின் 100% குவாலிட்டியாக இருக்குது. சில ஃபாக் லைட் போட்டிருக்காங்க, எல்இடி லைட்டு, வண்டியோட original body, central lock, original leather seats எல்லாமே பக்காவாக இருக்குங்க. வண்டி எடுத்தா ஒரு 10 ரூபா கூட, வெறும் 10 ருபீஸ் கூட உங்களுக்கு செலவு கிடையாது. ஒரு குவாலிட்டியான வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஷோரூம் அவினாசி ரைடர்ஸ் கார்ஸ். இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2007 மாடல், ரெண்டே ஓனர்ஷிப்பில் தான் இருக்குது. நல்ல ஒரு செடான் டைப்பில் டிக்கி வச்ச வண்டி, லாங் ட்ராவலுக்கு உண்மையிலே அருமையாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, ஒரு குவாலிட்டியான வண்டி.
2007, ரெண்டு ஓனர்ஷிப்பில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் தான் இருக்குது. ஒரு அருமையான வண்டி. இன்சூரன்ஸ் முடிஞ்சு போச்சு. நம்ம அதை கஸ்டமர்கிட்ட பேசி எடுத்து கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தெளிவான வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம 1,45,000 ரூபா கோட் பண்ணியிருக்கோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸான கிடையவே கிடையாது. இன்னைக்கு ஒரு 2024இல் இன்னைக்கு ஒரு ஸ்கூட்ரு, ஒரு பைக் 1.5 லட்ச ரூபாய்க்கு கீழே வண்டியே கிடையாது. ஒரு ஆக்டிவா சரி, ஒரு யமகா சரி, எந்த ஒரு எலக்ட்ரிக் பைக் நீங்கள் எடுக்கனாலும் 1.5 லட்ச ரூபா, 1.75 லட்ச ரூபாய்க்கு பைக் வித்துட்டு இருக்கு. அஞ்சு பேர் போகக்கூடிய ஒரு ஃபேமிலி பட்ஜெட்டில், ஒரு ஓரியன்ட்டில் ஒரு குவாலிட்டியான வண்டி, நம்பகமான வண்டி, தெளிவான வண்டி, இன்ஜின் லைஃப் நல்லா இருக்கிற வண்டி வெறும் 1,40,000 ரூபாய் கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. தெளிவான ஒரு கண்டிஷனில் இருக்குது, ஒரு குவாலிட்டியான வண்டி. நம்ம ஷோரூம் வாங்க, தாராளமாக நம்மளோட த்ரீ செக் பண்ணி எல்லாமே பக்காவாக வச்சுருக்கோம். அப்படி உங்களுக்கு ட்ரஸ்டபிள் இல்லை அப்படின்னா தாராளமாக நல்ல ஒரு மெக்கானிக் கூட செக் பண்ணிக்கோங்க. இந்த வண்டி எடுக்கக்கூடிய கஸ்டமருக்கு உங்களுக்கு டிரைவிங் பண்ண தெரில அப்படின்னாலுமே தாராளமாக நான் டோர் டெலிவரி கொடுத்துடலாம். இல்லை நீங்கள் வந்து வண்டி செக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா தாராளமாக ஹாப்பியாக சந்தோஷமாக செக் பண்ணி பார்த்து எடுத்துகிட்டு போய்க்கிங்க. தரமான வண்டி உண்மையிலேயே. கோயம்புத்தூர் நம்பர், ரெண்டே ஓனர், வண்டி பக்கா குவாலிட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஷோரூம் அவினாசி ரைடர்ஸ் கார்ஸ். நான் உங்களுக்கு கௌதம் கண்ணா. Thank you.